ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானின் அருள். செல்வத்திற்கும் சுகபோகங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய அதிபதியின் அனுக்கிரகம் இருந்தால்தான் ஒரு மனிதனின் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த வாழ்க்கை சிறப்பாக அமைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, செல்வச் செழிப்பு என எல்லாவற்றுக்கும் சுக்கிர பகவானின் அருள் அவசியம். நான் மட்டும் ஏன் இப்படி ஒரு பிச்சைக்கார வாழ்க்கையை வாழ்கிறேன்? எவ்வளவு கஷ்டப்படுகிறேன் தெரியுமா? சொந்தங்களாலும் பந்தங்களாலும் புறக்கணிக்கப்பட்டு நாய் போல அலைந்து கொண்டிருக்கிறேன். வரும் துன்பங்களை எப்படி எதிர்கொள்வது என்றே தெரியவில்லை. அத்தனை பிரச்சனைகள் வருகின்றன. ஆனால் கோபதாபங்களை வெளிக்காட்டாத ஒரே ராசி ரிஷப ராசி. இதை கண்கூட எழுதி வைத்துக் கொள்ளலாம். இதனாலேயே இவர்களுக்கு உணர்ச்சிகளே இல்லை என்று மற்றவர்கள் முடிவு செய்து அவர்களால் என்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்கிறார்கள். சொந்த பந்தங்கள் அனைவரையும் தூக்கி வைத்து பார்த்து நல்லதும் கெட்டதும் பார்த்து பார்த்து செய்து நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு நாம் முட்டு கொடுத்து இன்னைக்கு நாம் அதில் பட்டு கொண்டிருக்கிறோம். யாராவது பொறுப்பேற்கிறாங்களா? இல்லை. ஒட்டுமொத்தமாக அவர்கள் செய்த தவறுகளை வழித்து நம் தலையில் வைத்து சுயநலவாதி என்று ஒரு பட்டத்தை கொடுத்து போ போ என்று அனுப்பிவிடுகிறார்கள். நான் உண்டு, என் குடும்பம் உண்டு என்று இருப்பது சுயநலம் என்றால், மற்றவர்களுடைய வாழ்க்கையை சுரண்டிக் கொண்டே இருக்கக்கூடிய நீங்கள் யார் என்று கேட்க தோன்றுகிறது. கேட்க முடியவில்லை. கடவுள் ஏன் இப்படி படைத்தார்? இவையெல்லாம் போகட்டும். கடவுள் என்னை படைச்சது நீதானே, நீ என்ன செஞ்சு வச்சிருக்கிறாய்? எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பிரம்மா மட்டும் கிடைச்சால் போதும், அந்த நான்கு கழுத்தையும் பிடித்து ஏன் என்னை இப்படி படைத்தாய், எனக்கு ஏன் இந்த ஒரு கஷ்டமான நிலைமை என்று கேட்க தோன்றுகிறது. ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்றால், சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். சுக்கிரன் யார்? அசுரர்களுடைய குரு. அதனால அசுரர்கள் செய்வது போலத்தான் இவர்களும் செய்வார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே இவர்கள் நிறைய விஷயங்களை மற்றவர்களுக்கு பாதிப்பு வராத அளவுக்கு மறைத்து வைத்திருப்பதால் இவர்கள் குற்றவாளிகளாக தண்டிக்கப்படுகிறார்கள். இன்றும் குற்றவாளிகளாக கை கட்டி நிற்கிறீர்கள். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ரிஷபம் என்கிற எனக்கு ஒரு நாள் என் வாழ்க்கை மாறும், அதற்கு கடவுள் துணை வருவார் என்று நினைக்கிறீங்களா? அந்த நம்பிக்கைக்கு தெம்பு தரக்கூடிய வகையில் இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வெளிச்சமாக இருக்கும். 30 ஆண்டுகளுக்கு பிறகு பிரகாசிக்கப் போகும் அதிர்ஷ்டம். 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவானாலும் புதன் பகவானாலும் உருவாகக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ரிஷபத்திற்கு பளிச்சிடப் போகிறது. சொல்லப்போனால் கடைசியாக ஒரு வாய்ப்பு கிடைத்தால் போதும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலைதான் உங்களுக்கு. வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு விட்டது, கொஞ்ச நாள் பார்க்கிறேன் ஏதோ மாறுகிறதா என்று, அப்புறம் அதான் போங்கடா என்று சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு போய்விடுவேன் பாரு. இப்படி யோசிக்கிறீங்களா? இது உங்களுக்கான கடைசி வாய்ப்பு கூடன்னு வச்சுக்கொள்ளுங்கள். அப்படி என்ன கடைசி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது? தெரிந்து கொள்ளுங்கள். சமசப்தம யோகம், பணமும் வெற்றியும் குவியும் காலம்.
வேத ஜோதிடப்படி அவ்வப்போது சில கிரகங்கள் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். அந்த நேரங்களில் சில யோகங்களும் உருவாகும். அது மனிதனின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில தான் இப்போது இந்த ஜூலை மாதம் சனி பகவான் வக்ரமாகி புதனுடன் சேர்ந்து இந்த சம சப்தம யோகத்தை உருவாக்கியுள்ளார். இந்த சனி பகவான் புதன் பகவானுடன் சேர்வது என்பது 30 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடியது. அதனால தான் சொல்கிறேன், 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல முன்னேற்றத்துடன் செல்வத்தில் அதிகமான வளர்ச்சியை பார்க்கப் போகிறீர்கள். அடுத்த 138 நாட்கள் அதிர்ஷ்டமான காலம். இல்லாமல் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கடனாக கொடுத்த பணம் திரும்ப வரும். நிலையான வேலைகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம். மொத்தத்திலே தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு பிரகாசிக்கக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். நல்லதுதான் நடந்துச்சுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படி ஒரு நிலையை அடுத்த 138 நாட்களுக்கு ரிஷபம் அனுபவிக்கப் போகிறீர்கள். நிஜமாவே இந்த யோகம் எங்களுக்கு தானா? ஏன்னா நிறைய ஏமாந்து விட்டோம். எங்களுக்கு நம்பிக்கையே விட்டு போச்சு. சொல்லப்போனால் கடவுளை கூட நம்பாமல் போகும் அளவுக்குத்தான் இருக்கிறது. வேறு வழி இல்லையே, எங்களுக்கு அவரை விட்டால் யாரும் இல்லையே என்ற அளவுக்குத்தான் தெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களே, இந்த 138 நாட்களுக்கு பிறகு சொல்லுவீர்கள், என் வாழ்க்கையிலே ஒரு சில நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அது இப்பதான் பா என்று. வருமானம் பெருகும், புகழ் கிடைக்கும். அந்த அளவுக்கு வருமானத்தில நல்ல அதிகரிப்பை கொண்டு வரக்கூடிய நேரம். அதோடு புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. தொழிலில் சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். வேலை பார்ப்பவர்களுக்கு, அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு வேலை செய்பவர்களுக்கு கடினமான உழைப்புக்கு உயர்வு கிடைக்கும். இதுவே உத்தியோகத்தில் இருப்பவர்கள், தனியார் துறை, அரசாங்கத்துறை ஆண்கள், பெண்கள் என அனைவரும் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்படையும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கு எதிர்பாராத அளவில லாபத்தை பெறக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். அதே போல ஒவ்வொரு விஷயத்திலுமே புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கக்கூடிய நேரம், நல்ல பலன்களை பெறக்கூடிய நேரம். நற்குணங்களும் வெற்றியும் இது இதோடு நிற்கவில்லை. நல்ல அதிர்ஷ்டத்தையும் நிம்மதியையும் தரப்போகிறது. தடைப்பட்டு போன வேலைகளை எல்லாவற்றையும் நல்லபடியாக முடித்துக் கொள்ளப் போகிறீர்கள். நல்ல நிதி ஆதாயங்களை பெறக்கூடிய நேரம். சுப காரியங்களில் அதிகமாக பங்கேற்கப் போகிறீர்கள். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கூட வேலை பார்ப்பவர்கள் உயர் அதிகாரியிடம் முழு ஆதரவு கிடைக்கும். இதன் மூலம் உங்களுடைய இலக்குகள் அனைத்தையும் எளிதாக அடைய முடியும். புகழ், வெற்றி எல்லாமே கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் புகழோடும் மதிப்போடும் மரியாதையோடும் வாழப்போகிறீர்கள். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய செயல்திறனுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் உங்கள் வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். கடின உழைப்புக்கான அங்கீகாரம், பொறுப்பு கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்ப சூழ்நிலை இனிமையாக மாறும். நிதி ரீதியாக நன்றாக இருக்கப் போகிறீர்கள். மொத்தத்திலே இந்த ஜூலை மாதத்திலே இந்த சனி பகவான் வக்ரகதி என்று சொல்லலாம் இல்லையா?
உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் கர்மஸ்தான அதிபதியாக ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த நேர காலம் என்பது சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டம் உங்களுக்கு தூக்கமின்மையை நீக்கும், வேலைப்பளு குறையும், வேலையில் மாற்றம் இருக்கும், தொழிலில் மாற்றம் என்பது உங்களுக்கு ஏற்றம் என்று சொல்லலாம். அதே போல வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு அமைகிறது. வெளிநாடு போவதில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல ராசிக்கு 12 4ஆம் இடத்தை பார்க்கிறார். தேவையற்ற செலவுகள் விலகும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சோம்பேறித்தனம் அதிகமாக உணர்வீர்கள். ஆனால் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பார்க்கிறார். அவர் வக்கர கதியில் இருப்பதால் ஆரோக்கிய பிரச்சனை கொஞ்சம் சரியாகும். சுகங்கள் கூடும். தாய் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இப்போது மறையப் போகிறது. வீடு, நிலம் வாங்குவதில் கவனமாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையும் பாதுகாப்பும். ஏனென்றால் ரிஷபம் என்பவர்கள் ஒருவர் பேசினால் யாரென்றே தெரியாதவர்களையும் எளிதாக நம்பக்கூடியவர்கள். அதே போல அவர்களுக்குமே கூடத்தான் சொல்கிறேன். ஏன் மாற்றிதான் அளவெடுத்து செய்த மாதிரி நீங்கள் அவர்களுக்கு தெரிவீர்கள். அதனால யாரையுமே எளிதாக நம்ப வேண்டாம். உங்களிடம் 10 ரூபாய் இருக்கிறதா? அந்த 10 ரூபாய்க்கு உங்களுடைய புத்திக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்துவிட்டு போக வேண்டும். முடியவில்லையா? அமைதியாக சேமிக்க பாருங்க. இல்லை, அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் என்று சொன்னால் அது விரயமாவதற்கு வாய்ப்பு உள்ளது. இதுல பண வரவு என்பது அக்டோபர் முதல் நவம்பர் வரையிலான காலகட்டத்தில் பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் பணம் வரக்கூடிய நேரத்தில் பேச்சில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த சனி வக்ரமாகவும் காலகட்டத்தில் முதல் 1.5 மாசம் வரைக்கும் தேவையற்ற செலவு, தூக்கம் இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை எதிர்கொள்ள வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்துல தான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதுவே அடுத்த 1.5 மாதம் என்றால் எல்லாவற்றிலுமே சிறப்பாக முன்னேறி போவீர்கள். அப்போ முதல் 1.5 மாதம் நான் கஷ்டப்பட வேண்டும் என்று கேட்டால் அப்படி கிடையாது. விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள் என்று மட்டும்தான் சொல்கிறேன். பாதிப்பு எல்லாம் பெருசா எதுவுமே கிடையாது. அதே போல பேச்சுல ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மொத்தத்தில சனி பகவான் வக்ர பயணம் நல்ல ஏற்றம் தரக்கூடிய காலகட்டம் தான். இந்த நேர காலம் நமக்கு சாதகமாக அமைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு ஆலய தரிசனம் என்னவென்றால், காஞ்சிபுரம் அருகில் இருக்கக்கூடிய மணிகண்டேஸ்வரர் கோயிலில் உள்ள சனி பகவானுடைய சன்னதியில் 7 மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பரிகாரங்களும் தானங்களும் உங்களால் முடிந்தால் ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உதவி செய்யுங்கள். இந்த பரிகாரம் உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான வழி. உங்களால் முடிந்தது என்றால் அந்த கோயிலுக்கு அருகிலேயே இருக்கும் துறவிகளுக்கு வஸ்திரம் தானம் செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். உங்களால் முடிந்த துணிமணிகள் வாங்கி கொடுக்கலாம். அதே போல நல்லெண்ணெயை தானமாக கொடுப்பதும் ரொம்ப நல்லது. ஏனென்றால் நல்லெண்ணெய் என்பது சனீஸ்வர பகவானுக்கு உரிய எண்ணெய்.
துப்புரவு பணியாளர்கள், உடல் சார்ந்த வேலை செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். சனியின் மூலம் வேலையில ஏற்றம் வரணும், மாற்றம் வரணும், அரசியல் செல்வாக்கு பெறணும், சனி பகவானால் எல்லாமே எனக்கு நல்லா இருக்கும் என்று நினைக்கிறீங்களா? இந்த துப்புரவு தொழில் செய்பவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு முடிந்த உதவிகளை செய்யுங்கள். ஒரு டீ வாங்கி கொடுப்பது, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுப்பது, துணிமணிகள் வாங்கி கொடுப்பது, அவர்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். சனி பகவானுக்கு அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் மாறும். இந்த ஆயுள் காரகன், கர்ம காரகனின் இந்த வக்ர கதி காலம் என்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக சரி செய்ய வேண்டும். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்வதும் சரி, கேட்பதும் சரி, அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே போல ஒரு நாளைக்கு 8 முறை ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி என்று இந்த மந்திரத்தை ஜெபிப்பது எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும், குறிப்பாக பல்வேறு விதமான பாதிப்புகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். வக்ரகதியின் சிறப்பு. இப்போது இந்த 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் வக்ரமாகிறார். இவர் 9ஆம் இடத்துக்கு போகும்போதுதான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வக்ர காலம் என்பது 3 முறை வந்துவிடும். வக்ர காலம் என்றால் ஒரு சிலருக்கு தெரிந்திருக்கும். இப்போது மீண்டும் சொல்கிறேன், தன்னுடைய நிலையிலிருந்து மாறுவது. இப்போது ரிஷப ராசிக்கு இதுவரைக்கும் சனி பகவான் பாதிப்பையே கொடுத்து கொண்டிருந்தால் இந்த வக்ர காலத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுப்பார். அப்படி தோன்றினால் அவர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் போது நீங்க யோசிப்பீங்கள், ஏதாவது 4 கிரகத்துக்கு புத்தி பிடிச்சு போச்சா என்று யோசிப்போம் அல்லவா? அப்படித்தான் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் என்பது ரிஷபத்திற்கு பண ரீதியாக, தொழில் ரீதியாக எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா விதங்களிலுமே வெற்றியை கொடுக்கும். முக்கிய குறிப்புகள். ஆனால் பேச்சில் கவனம், செயல்பாடுகளை திட்டமிடல், யாரையும் நம்பக்கூடாது, பண விஷயத்தில் கராராக இருக்க வேண்டும். இந்த 4 பாயிண்டையும் எழுதி கூட வைத்துக் கொள்ளுங்கள், பாக்கெட்டில் கூட வைத்துக் கொள்ளுங்கள். தப்பே கிடையாது. கவனமாக இருங்கள், யாரையும் நம்ப வேண்டாம். இதுவரைக்கும் எப்படி நாம் என்ன சென்றாலும் நம்ம யார் என்ன சொல்லிக் கொண்டிருந்தாங்க, சுயநலவாதி, எதுவுமே யாருக்கும் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாங்க இல்லையா? அது பெண்களுக்கும் சேர்த்துதான் சொல்கிறேன். அப்படியும் இருந்துவிட்டு போகும். கொஞ்ச நாள் அப்படி இருந்து பாருங்கள், சொன்ன வாய் எல்லாம் மூடிக்கும். நிச்சயமாக சனி பகவான் மாதிரி நாமும் மற்றவர்களுக்கு துன்பத்திற்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு துணையாக நிற்போம். தைரியமாக வாழ்த்துக்கள். முருகப்பெருமானின் அருள் துணை நிற்கும். உங்களுடைய நல்ல மனசுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கிறது. அடுத்த 138 நாட்கள் உங்களுடைய ராஜ்யம். ஆளுங்க காட்டி விடுவோமா? ஒரு முடிவை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்ப்பதில் இந்த தன்னம்பிக்கை தைரியத்திற்கு ஒரு பாயிண்டாக இருப்பது எப்படி என்றால், உங்களை யாரெல்லாம் ஒழிந்து போக வேண்டும் என்று நினைத்தாங்களோ, யாரெல்லாம் நீங்கள் அவ்வளவுதான் முடிஞ்சது, உங்கள் கதை, உங்கள் சக்தியே முடிந்துவிட்டது என்று சொன்னாங்களோ, அவர்கள் எல்லாம் ஓடி ஒளியக்கூடிய அளவுக்கு தலை குனிந்து உங்கள் பாதத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு நிமிர்ந்து நிற்கிற நம்பிக்கையோடு எழுந்து நடந்து பாருங்கள். வாய்ப்புகள் உங்க வாசற்படியில அப்படித்தான் நிற்க போறது. அதை பயன்படுத்துங்க. நாம் இதை எடுத்துக்கொண்டால், நாம் இதை செய்து விட்டால் அவர்களுக்கு பாதிப்பு வந்துவிடும் என்று நீங்கள் யோசிப்பதனால் மட்டும்தான் இது நாள் வரைக்கும் அடிப்பாதாளத்தில் நிற்கிறீர்கள். அவங்களுக்கு விட்டு கொடுத்ததுனால நீ இது நாள் வரைக்கும் என்ன சாதித்தாய்? அவன் உயர்ந்து கொண்டேதான் போகிறான். ஆனால் உங்களால வாழ்ந்தான் என்று ஒருத்தனும் சொல்லவில்லையே. அதாவது நீங்க விட்டதுனால அவன் மேலே போறான். மேலே இருந்து கொண்டு உங்களை மிதிக்கிறான். அப்ப எப்படி இருக்கு அந்த வலி? வலிக்குதா? கைகளை விடுங்கள். அவரவர்க்கு அப்படின்னு ஒரு வாழ்க்கையை கடவுள் கொடுத்திருக்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும் என்ற அவசியம் வேண்டாம். ஒரு கொஞ்ச நாள் மாற்றம் வர வேண்டும் என்று நினைச்சால் இதை மாற்றிக்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். தெய்வ அனுகூலம், தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக கிடைத்திருக்கிறது. சனி பகவானாலும் புதன் பகவானாலும் உங்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக பார்க்கக்கூடிய புதன் பகவானுடைய சேர்க்கை உங்களுக்கு எப்படி என்றால், புரியாத நிறைய விஷயங்களை புரிய வைக்க போறது. புத்தி தெளிவடைய போகிறது. கிட்டத்தட்ட சரியாக இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை தெளிவாக இருக்கும், வெளிச்சமாக இருக்கும். நீங்க பார்த்து கொண்டு போய்கொண்டே இருக்க வேண்டும். திரும்பி பார்க்க கூடாது. மற்றவர்களுடைய வாழ்க்கையையும் சரி செய்வதற்கு முயற்சி செய்யக்கூடாது. உங்களால் முடிஞ்சால் முருகப்பெருமான் கிட்ட இந்த மாதிரி வேண்டுகோளை வையுங்கள். வேலும் மயிலும் உங்களுக்கு துணையாக நிற்கும். அப்பனே முருகன், நீ மட்டும் போதும் எனக்கு. நீ பார்த்து கொடுப்பது எனக்கு சிறப்பானது. நீ என்னை உன் தொண்டனாய் ஏற்றுக்கொள். உன் திருவடியில் உன் நிழலில் எனக்கு இடம் கொடு. பட்டது போதும், இனி துயரம் வேண்டாம். என் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக் கொடு. எல்லா நலன்களும் கிடைக்கச் செய். தீயதை என்னை விட்டு விலக்கி வை. என் தகுதியை சீர்படுத்திக் கொடு. சகல செல்வ யோகத்தோடு எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுப்பா. நீயே துணையாக இரு. இப்படி கேட்டு பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன். இதை நீங்கள் கேட்கிற போது அந்த முருகப்பெருமான் நீங்கள் கேட்பதை விட அதிகமாக 12 கரங்களால் வாழ்க்கை கொடுப்பார். வள்ளல் அவர் கொடுப்பார், கொடுத்து கொண்டே இருப்பார். முருகனே துணை, முருகனே துணை, முருகப்பெருமானே துணை. வேலும் மயிலும் துணை இருக்க, நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க நான் ஏன் கவலைப்படணும் என்று அப்படி போங்கள். முன்னாடி பின்னாடி அக்கம் பக்கம் என்று எல்லா இடங்களிலுமே அந்த முருகப்பெருமான் ஒரு காப்பளிப்பார். உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு அசரீரி வாக்கு மாதிரி கூட இதை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவை பார்க்கிறீர்கள் அல்லவா? இந்த நிமிஷத்திலிருந்து நீங்கள் தூங்குவதற்குள்ள முருகப்பெருமானுடைய ஒரு பெயரையோ ஒரு போட்டோவையோ அல்லது அவருடைய வேலோ மயிலோ ஏதாவது ஒரு இடத்துல பார்த்து விட்டீர்கள் என்றால் அந்த தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறது. நான் சொன்னது எல்லாம் உங்களுக்கு பலிக்கும் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் பார்த்துவிட்டால் என்னுடைய பதிவுக்கு கீழே, அதாவது கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவிடுங்கள். வேலும் மயிலும் கட்டாயம் உங்களுக்கு துணை இருக்கும் என்பதை நானும் தெரிந்து கொள்கிறேன். நன்றி.